எல்லோருக்கும் வணக்கம். ஹோமியோபதி ஆர்கனிலிருந்து முப்பத்தி இரண்டாவது கோட்பாடினை பார்க்கலாம். போன கோட்பாட்டில் என்ன பார்த்தோம்? நோயை உருவாக்கும் தீய சக்திகள் எல்லா உடலையும் எல்லா நேரத்திலையும் பாதிக்க முடியாது. அதாவது நோயை தரும் தீய சக்திகள் இந்த ஊரில் இருந்தாலும் இந்த ஊரில் உள்ள எல்லோருக்கும் அந்த நோய் வருவதில்லை. குறிப்பிட்ட சிலரை மட்டும்தான் அந்த நோய் பாதிக்கிறது, நோய் வருகிறது, மற்ற உடலில் நோய் வருவதில்லை. ஆனால் அப்படி இருக்கும் பொழுது நோயினை உருவாக்கும் செயற்கையான மருந்தினை தரும் பொழுது அது எல்லா மனிதர்களையும் பாதிக்கிறது. நோயினை உருவாக்கும் ஒரு ஹோமியோபதி மருந்தை கொடுத்தால் அந்த மருந்து எல்லா உடலையும் பாதிப்பினை ஏற்படுத்துகிறது. இதன் மூலம் என்ன தெரிகிறது? மருந்திற்கு சக்தி அதிகம், நோய்க்கு சக்தி குறைவு. எனவே மருந்து கொடுக்கும் பொழுது அதற்கு சக்தி அதிகமாக இருப்பதால் அது உடலில் உள்ள தீய சக்தியினை முறியடித்து விடுகிறது. இதுதான் ஹோமியோபதியின் அடிப்படை தத்துவம், அடிப்படையாக குணப்படுத்தும் விதி, குணப்படுத்தும் முறை. ஆனால் எப்படி செயற்கையாக நாம் செய்த ஹோமியோபதி மருந்திற்கு இயற்கையை விட அதிக சக்தி இருக்கிறது என்பதை விளக்க முடியாது. அதற்கு விளக்கம் இருப்பது போல் தெரிவதில்லை. ஏனென்றால் அப்படி அப்படிப்பட்ட ஒரு விளக்கம் நமக்கு தேவையில்லாத ஒன்று. நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று, ஹோமியோபதி முறையில் தயாரிக்கப்பட்ட மருந்து இயற்கையால் வரும் தீய சக்திகளை விட அதிக சக்தி படைத்தது. எனவே அந்த மருந்தினை நோய்வாய்ப்பட்ட ஒருவனுக்கு கொடுக்கும் பொழுது அவனது உடலில் உள்ள நோய் குணமடைகிறது. அதே நேரத்தில் அந்த உடல் அந்த மருந்தினால் செயற்கையாக வந்த நோயையும் உடல் முறியடித்து விடுகிறது. எப்பொழுது அந்த நோய் சக்தி தீய சக்திகளால் வந்த நோய் முறியடிக்கப்பட்டவுடன் நாம் செயற்கையாக கொடுத்த நோயும் தீர்ந்துவிடும். எனவே உடல் பழைய நிலைக்கு, நல்ல திடகாத்திரமான நிலைக்கு திரும்ப வந்துவிடும். மீண்டும் சொல்கிறேன், தீய சக்திகள் எல்லா நேரத்திலையும் எல்லா உடலையும் பாதிக்க முடியாது. ஆனால் ஹோமியோ முறையில் தயாரிக்கப்பட்ட மருந்துகள் எல்லா உடலிலேயும் எல்லா வித மா தேவையான மாற்றங்களை ஏற்படுத்தும், எல்லா நேரங்களிலும் மாற்றங்களை ஏற்படுத்தும். அதாவது செயற்கையாக தரும் மருந்திற்கு தீய சக்திகள் கொண்ட நோயினை உருவாக்கும் சக்தியை விட அதிக சக்தி உண்டு. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.